இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம். ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் ட்ரீசன். இது திருமதி எமலா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட நைன்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். நிறைய குழந்தைகள் இன்னைக்கு அதை சொல்ல வந்திருக்காங்க. நானும் உங்களை மாதிரி ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, ஒவ்வொரு கதைக்கு முன்னாடி நான் ஒரு குவாட் சொல்ல போறேன். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கதை யார் சொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? மக்களே, இந்த எபிசோட்ல ஃபர்ஸ்ட் கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? அதுக்கு முன்னாடி இப்ப குவாட் சொல்லவா? முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றுமே வெல்வதில்லை. இந்த குவாட்ஸுக்கு என்ன மீனிங்னா, நம்மளால முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சி பண்ணாதான் நம்ம வந்து எதுவா இருந்தாலும் சாதிக்க முடியும். ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் கதை யார் தெரியுமா சொல்ல வராங்க? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் கோகுல சிவஸ்ரீ.
ஹாய் குழந்தைகளா, நான் தான் உங்கள் சுய கோகுல சிவஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஐந்து சகோதரர்கள் அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை உங்களுக்காக சொல்ல போகிறேன். புத்திரி புத்தரி நகரில் ஒரு முதியவர் ஐந்து இரட்டை பிரிவு பிறவிகளோடு இருந்தாங்க. ஐந்து பிள்ளைகளும் ஒருத்தரோடு ஒருத்தர் ஒத்து போவாங்க. எப்படின்னா ஒருத்தரோட ஒருத்தர் ஒன்றா இருப்பாங்க. அந்த முதியோரோட ஐந்து பிள்ளைகளும் ஐந்து பேரும் ஐந்து குணங்களை கொண்டவங்க. முதல் பையன் ராம்லால். அவன் ஒரே சமயத்தில் மொத்த கடல் நீரையும் தன்னோட வாய்க்குள்ளே அடைச்சி வச்சுக்க முடியும் ஐந்து நிமிடத்துக்கு. இரண்டாவது பையன் செம்லால். அவனுடைய இரண்டு கால்களையும் வேணுங்கிற நீளத்துக்கு ஆக்க முடியும். மூன்றாவது பையன் ஜோதுலால். அவனுடைய முதுகு இரும்பு மாதிரி போல இருக்குமா. நான்காவது பையன் பேர் மதுலால். அவனுக்கு நெருப்பு எந்த விதத்திலும் பாதிப்பு பாதிக்கப்படாது. எல்லாத்தோடையும் சின்ன பையன் பேர் ஜீவன்லால். அவன் ஒரு நாள் முழுக்க தன்னுடைய மூச்சை அடக்கி இரு வச்சுக்க முடியும். ஐந்து சகோதரர்களும் பார்க்குறதுக்கு ஒருத்தரோடு ஒருத்தர் ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்க அம்மா முதியவருக்கு முடி மட்டும்தான் அவங்க அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். பாதி பாதி ராத்திரியில் ஐந்து சகோதரர்களும் மீன் பிடிக்க மீன் பிடிக்கிறதுக்கு போவாங்க. பெரியவன் ராம்லால் கடற்கரை கிட்ட போய் நிற்பான். கடற்கரையில் உள்ள மொத்த நீரையும் தன்னோட வாய்க்குள்ளே அடைச்சி வச்சுக்குவான். ராம்லால் சொன்ன தம்பிங்களா, நான் சமுத்திரத்தில் உள்ள மொத்த நீரையும் என் வாய்க்குள்ளே அடைச்சி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து அதில் உள்ள மீனெல்லாம் பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னான். அப்போ தம்பி சொன்னான், நீங்கள் எதுக்குண்ணா எப்போவும் இதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் எப்போவாவது நீங்கள் சொல்கிறத மீறி மீறிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டான். அப்போ மொத்த எல்லாரும் சொன்னாங்க, நாங்கள் தயாராக இருக்கோம் அண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அண்ணே எல்லா தண்ணீரையும் தன் வாய்க்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டான். எல்லாரும் போய் எல்லா மீனையும் எடுத்தாங்க. மறுபடியும் அண்ணா எல்லா தண்ணீரையும் கடல்லேயே விட்டுட்டாரு. எல்லா வீட்டுக்கும் எல்லா எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணன் சொன்னாங்க, இன்னைக்கு ஜீவனோட முறை அப்படின்னு சொன்னாங்க. ஜீவன் வந்து டவுனுக்கு போய் அந்த மீன்களையெல்லாம் விற்கிறதுக்கு போனார். ஜீவன் வந்து எல்லா மீனையும் விற்றாங்க. எல்லாருமே ஜீவன் கடைக்கு தான் வந்து விற்றாங்க. இப்போ மற்ற பக்கத்தில் இருக்க மற்ற ரெண்டு மீனவர்களும், உ உனக்கு மட்டும் எங்கேருந்து தான் இவ்வளவு மீன் கிடைக்கிது, எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்கிதே அப்படின்னு சொன்னாங்க. இவன் வந்து மேஜிக் பண்ணுறான் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஜீவன் வந்து வீட்டுக்கு வந்துட்டான். அப்போ அந்த ரெண்டு மீனவர்களும் ராம்லால் கிட்ட, எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், நானும் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தோடு தான் இருக்கோம், நாங்களும் எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஜீவ ராம்லால் சொன்னார், நான் என்னால் அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும்தான் மூச்சை அடக்கி வச்சுக்கிட்டு இருக்க முடியும், நீங்கள் அதுக்குள்ளேயும் மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த ரெண்டு மீனவர்களும் சரி சரின்னு சொன்னாங்க. அப்போ ராம்லால் வந்து மொத்த நீரையும் தன் வாய்க்குள்ளே வந்து அடைச்சி வச்சுக்கிட்டான் அடைச்சி வச்சுக்கிட்டான். அப்போ அந்த ரெண்டு மீனவர்களும் அவங்க மீன் பிடிக்கிறதுக்கு போனாங்க. உள்ளக்க போயிட்டு எல்லா மீனையும் எடுத்தாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் வெளிலே வரலை. ஐயையோ, என்னால் மூச்சு அடக்க முடியலையே அப்படின்னு ராம்லால் நினச்சிட்டு இருந்தாங்க. ம் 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 நிறையா சத்தம் போட்டுட்டாங்க. அவங்க வெளிலே வரலை. டக்குன்னு அவங்க மூச்சை அடக்க முடியாமல் டக்குன்னு எல்லா தண்ணீரையும் வெளில விட்டுட்டாங்க. அந்த ரெண்டு மீனவர்களும் பாவம் தண்ணியிலே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீந்த முடியாமல் அவங்க கடலுக்குள்ளே போயிட்டாங்க.
அந்த ரெண்டு மீனவர்களோடையும் ஒய்ஃப் வந்து அந்த ராஜாட்ட வந்து அந்த ராம்லாலை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ராஜா வந்து கேட்டாங்க, ராம்லால் நீ தானே அவங்க ரெண்டு பேரையும் கொன்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ராம்லால் சொன்னான், நான் தான் கொன்னேன், ஆனால் அவங்க நான் அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும்தான் என்னால் மூச்சை அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப லேட்டாக்கிட்டாங்க, என்னால் மூச்சு விட முடியலை, அதனால தான் டக்குன்னு நான் வெளில விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ ராஜா சொன்னார், நான் வந்து உன்னை கடலுக்குள்ளே வச்சு முக்கி உன்னைய சாகடிக்க போகிறேன், இதுதான் வந்து உன்னோட தண்டனை, உன் கடைசி ஆசை என்னன்னு என்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொன்னாங்க ராஜா. அப்போ ராம்லால் சொன்னான், என் கடைசி ஆசை வந்து நான் ஒரே தடவை எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராம்லால் சொன்னான். சரி போய் பார்த்துட்டு வா அப்படின்ட்டு ராஜா சொன்னாங்க. ராம்லாலும் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து அவங்க தம்பியான செம்மா செம்லால்கிட்ட எனக்கு வந்து உதவி பண்ணு, நீ தான் காலை வந்து நல்லா ஹைட்டாக வச்சுக்க முடியும்ல, எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு கேட்டான். அந்த நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். நான் அந்த இந்த மாதிரி கடலுக்குள்ளே வந்து என்னை முக்கி சாகடிக்க போகிறாங்களாம், எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு தான் தம்பி ராம்லால், நான் இதை பார்த்துக்கிறேன்னா நாளைக்கு நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னான். சரின்னு நாளைக்கு அவன் போகலை. செம்லால் வந்து போனான். போய் ராஜா கேட்டார், நேற்று நீ சிவப்பு கலரு சட்டை தானே போட்டிருந்த, இன்றைக்கி ஏன் ப்ளூ ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்க அப்படின்னு கேட்டானாம். எங்கள் அம்மா தான் போட்டு போக சொன்னாங்க அப்படின்ட்டு செம்லால் சொன்னானாம். அப்போ கடலுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு ரா செம்லா செம்லால் வந்து சொன்னானாம். சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு சொன்னாராம். ஆ சரி நீ போ அப்படின்னு ராஜா சொன்னார். செம்லால் போனான்.
கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்துப்பூச்சிகள் மின்னிதழில்.
கடலுக்குள்ளே போகிறான் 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 போயிட்டே இருக்கான். கால் நீளமாக வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா மக்களும் இது என்ன அதிசயம், இது என்ன ஆச்சரியம், இது மேஜிக்னு நினைக்கிறேன் அப்படின்னு எல்லா மக்களும் சொன்னாங்க. ராஜா மறுபடியும் அவனை கூப்பிட்டாங்க. அவனை வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. செம்லாலும் வந்தான். இந்த தண்டனை வந்து உனக்கு ஒத்து போகலை, நான் வந்து உன்னைய கத்தியாலே உன்னைய வெட்டி கொல்ல போகிறேன், நாளைக்கு வந்துரு, உன் ஆசை என்னன்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ செம்லால் சொன்னான், எங்கள் அம்மா வந்து நைட்லேருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க, நான் உங்களை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு செம்லால் சொன்னான். ச ராஜாவும் சரி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மூ அவங்க அஞ்சு பேர் மூஞ்சியும் ஒரே மாதிரி இருந்தனால ராஜாவுக்கு யார் யாருன்னே அடையாளமே தெரியலை. அதனால அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமாட்டி செம்லால் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் ஜோதுலால்கிட்ட சொன்னான், ஏ ஜோதுலால், நீ வந்து அண்ணனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதுக்கப்புறம் ஜோதுலால் அடுத்த காலையில் போனான். போய் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படை வீரர்கள்லாம் இந்த ஜோதுலாலை கூப்பிட்டு வந்து கத்தியால் வெட்டுனாங்க. வெட்டுனா கத்தியே உடஞ்சி துண்டாக கீழே விழுந்துருச்சு. ஐயோ என்னடா கத்தி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். நல்லா தானே இருந்துச்சு கத்தி, எப்படி திடீர்னு இப்படி கீழே விழுந்துச்சு அப்படின்னு ஒரே ஆச்சரியம். அப்புறமாட்டி அந்த ராஜா சொன்னாங்க, இந்த இதுவும் உனக்கு ஒத்து போகல, நான் வந்து உன்னைய வந்து நெருப்பில் வச்சு எரிக்க போகிறேன் அப்படின்னு ராஜா சொன்னாங்க. அப்போ ஜோதுலால் சொன்னான், நான் ஒரே ஒரு தடவை எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். ச ராஜாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு போக சொல்லிட்டாங்க. ஜோதுலாலும் போனான். போய் அவங்க நான்காவது தம்பிக்கிட்ட போய், மதுலால் நீ வந்து அண்ணனுக்கு உதவி பண்ணு அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னான். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அடுத்த காலையில் மதுலால் வந்தான். மதுலால் வந்து மதுலால் மதுலால் வந்தான். வந்துட்டியா, வா உன்னை நான் நெருப்பில் எரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ராஜா கூட்டிகிட்டு போனார். போயிட்டு நெருப்பில் எரிச்சார். எரிச்சா அவன் ஆய் ஊய் ஆய் ஊயின்னு ஜாலியாக கத்துறான். என்னடா நீ சந்தோஷப்படுற அப்படின்னா, எனக்கு ஒரே ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னான் மதுலால். என்னடா நெருப்பில் ஒரே ஆளாக ஆனந்தப்படுறது நீ மட்டும்தான்டா அப்படின்னு ராஜா சொன்னாங்க. அதுக்கும் ராஜாவுக்கு ஆச்சரியம். ராஜா சொன்னாங்க, மேஜிக் தானே பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. வாடா அடுத்த நாள் உன்னைய நான் மண்ணில் வச்சு புதைச்சி உன்னைய சாகடிச்சிடுறேன், இது தாண்டா உன் கடைசி தண்டனை, ஒழுங்காக உங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுறா, அடுத்த காலையில் வரலை மவனே நானே உங்கள் வீட்டுக்கு வந்து என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன்டா அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த காலையில் ஜீவன்லாலை அமுச்சு விட்டான். அவனுக்கு தான் ஒரு நாள் ஃபுல்லாக மூச்சு அடக்கி வச்சுக்கிட்டு இருக்க முடியும்ல, அதனால் அவனை அமுச்சு விட்டான். ஜீவன்லால் அங்கேருந்து வந்தான். அங்கேருந்து வந்து வந்துட்டியா வா அப்படின்ட்டு ஜீவன்லாலை கையோடு இழுத்துட்டு போய் பேய் ஓட்டுறவங்கள்ட்டையெல்லாம் போய் உட்கார வச்சு, இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கா என்னன்னு பாருங்கள் எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் பார்க்க சொல்லிட்டாங்க. பேய் பிடிச்சிருக்கவங்க இவனுக்கு நான் இவனுக்குள்ளே பேயை வந்து ஓட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரின்னு அதுக்கப்புறம் ஜீவன்லாலை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் அந்த குழிக்குள்ளே அப்படியே தள்ளி விட்டு போய் புதச்சிட்டாங்க. நைட் ஆனோடனே அவங்க அம்மா அவங்க அண்ணனுங்க எல்லோரும் வந்து அந்த குழியை தோண்டி ஜீவன்லாலை வெளில எடுத்துட்டாங்க. ஜீவன்லாலை வெளில எடுத்துட்டு, அப்பாடா இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்க. எல்லோரும் வாங்க நம்ம வேறு ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு கிளம்பி போனாங்க. அஞ்சு சகோதரர்களும் இல்லாட்டினா அந்த நான்கு சகோதரர்களும் ஜ இல்லாட்டினா அந்த ரா ராம்லால் வந்து ஜெயிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டே போனாங்களாம். இதோட கதை முடிஞ்சிருச்சு. Thank you.
Gokula Sivasri நல்லா பெரிய கதையா சொல்லியிருக்காங்க. நம்ம கோகுல சிவஸ்ரீயோட முயற்சிக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமடா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட நைன்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் கதை சொல்ல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, ஒவ்வொரு கதைக்கு முன்னாடி ஒரு குவாட் சொல்லுவேன். ஓகே, இப்போ அடுத்ததாக சொல்றது யார் தெரியுமா? நம்ம நாகர்கோயில் சென்ட் ஆண்டனி ஸ்கூல்ல ஆறாம் வகுப்பு படிக்கும் சானு. நம்ம சானோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு குவாட்ஸ் கேட்டுக்கலாமா? மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். இந்த குவாட்ஸுக்கு என்ன மீனிங்னா, நம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஷின் எடுத்துக்கிறோம். அந்த கொஷின் ரொம்ப பெருசாக இருக்குது. அதை பார்க்கும்போது ஐயோ இவ்வளோ பெரிய கொஷினா, நம்மளால எப்படி படிக்க முடியும் அப்படின்னு நம்ம பயந்துடக்கூடாது. இதே நம்ம அந்த கொஷினை படிச்சிட்டோம்னா இவ்வளோ ஈஸியான கொஷினா அப்படின்னு நம்மளுக்கே தோணும். அதான் இந்த குவாட்ஸுக்கான மீனிங். சரி, இப்போ நம்ம சானுவோட கதையை கேட்கலாமா?
என் பேர் சானு. நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன். நான் என்னோடய ஸ்கூல் வந்து Saint Antony's higher secondary school. நான் இருக்கிற இடம் வந்து Saint Saint Antony's home for children, நாகர்கோவிலில் இருக்கேன். நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு நாள் வந்து ஒரு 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 ஊரில் வந்து ஒரு அக்கா ஒரு அப்பாவும் ஒரு பிள்ளையும் வாழ்ந்துட்டு கொண்டிருந்தான். அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன ஆகும், அவனுக்கு அவளுக்கு எங்கள் அம்மா கிடையாது. அந்த பிள்ளை ஒரு நாள் படிக்க போகும் பஸ்ஸில் அந்த ஸ்கூலில் வந்து அந்த பா பயக்க வந்து பாய்ஸ் வந்து அந்த பிள்ளைய ரொம்ப நக்கலாக காணிக்கும். அந்த பிள்ளைக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும். அப்போது அந்த பிள்ளை வந்து எங்கள் அப்பாட்ட சொல்லிச்சு, அப்பா என் ஸ்கூலில் எப்படி கிண்டல் அடிக்கிறாங்க, எனக்கு ஸ்கூல் போக பிடிக்கல. அப்போ அவங்க எங்கள் அப்பா சொல்லிச்சு, நீ ஸ்கூலுக்கு போனால் தானே உன்னால் படிக்க முடியும் படிக்க முடியும் அப்போ உன்னால் எப்படி படிக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த பிள்ளை எங்கள் அப்பா சொல்லும், சரி போ அப்போ அந்த பிள்ளை என்ன ஆகும், ஒவ்வொரு நாளும் அது ஒரு ஒரு வீட்டில் கட்டிச்சு, பணக்கார வீட்டு தான் அந்த வீட்டு வீட்டில் கட்டிச்சு. அந்த வீட்டில் வந்து அண்ணே, தம்பி, அக்கா, தங்கச்சி அப்படி நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ அந்த வீட்டில் வேலை, எனக்கு ஒரு வேலை தருவீங்களா? அப்போ அந்த வீட்டில் எங்கள் அண்ணன்ட்ட தான் கேட்கணும். அப்போ அந்த அண்ணன்ட்ட அந்த அண்ணன் சொன்னாங்க, என் வீட்டில் வேலை செய், நான் சொல்கிற வேலை மட்டும் தான் செய்யணும், மிச்சம் எந்த வேலை. அப்போ அந்த வீட்டை அந்த வீட்டில் இருக்க நிறைய ஒட்டரை கிடந்து அந்த ஒட்டரையெல்லாம் தூற்று, அதுக்கப்புறம் நல்லா சுத்தமாக அடுத்து கிளி கிளி தூற்று, அடுத்து சாப்பாடு நீட்டாக நான் கரெக்டான டைமுக்கு எனக்கு பொங்கி வச்சிடணும் சாப்பாடு. அப்போ அந்த வேலைக்கு போயிட்டு கரெக்டாக எட்டு மணிக்கு வருவான். எட்டு மணிக்கு கரெக்டாக சாப்பாடு ரெடி ஆகலைன்னா உனக்கு சம்பளம் கிடையாது அப்படின்னு. அப்போ அந்த பிள்ளை அந்த பிள்ளை என்ன ஆகும், எட்டு மணிக்கு கரெக்டாக சாப்பாடு பொங்கி வைக்கும். அப்போ மீதி சாப்பாடு நான் சாப்பாடு கொஞ்சம் அந்த சாப்பாடையும் தூர தட்டும். அப்போ அந்த சொல்லிச்சு, எனக்கு இந்த சாப்பாடு தூரம் தட்டாதீங்க, எங்கள் வீட்டுக்காச்சும் தந்து விடுங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா மட்டும்தான், எங்கள் அப்பா ரொம்ப பசியெல்லாம் இருப்பாங்க, எனக்கு எங்கள் வீட்டுக்கு தந்து விடுங்க. அப்போ அந்த அன்னை சொல்லுவாங்க, நான் தரேன், ஏன்னா உனக்கு தரமாட்டேன், நான் அந்த தூரத்தை தட்டி உனக்கு எதுக்கு நான் தரணும் அப்படின்னு நல்லா திட்டுவாங்க. அப்போ சரி வே ப்ளீஸ் தாங்க, எங்கள் வீட்லையாச்சும் நாங்கள் சாப்பிடுவோம் இந்த எச்சி சாப்பாடாச்சு, நான் தர மாட்டேன், நான் இது போய் தூர தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தூர தட்டுவாங்க. அப்போது இது யார், இளைய தம்பி வந்து ஆஃபீஸ் போவான். அப்போ அந்த ஷூ இருக்குல்ல, ஷூவை பாலிஷ் பண்ண சொல்லுவான். அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த சும்மா துணி வச்சு சும்மா துடைக்கும். அப்போ அந்த இளைய தம்பி என்னதுன்னா நல்லா திட்டுவாங்க, ஏன் ஏன்னா எண்ணெய் வச்சு தானே பாலிஷ் பண்ண சொன்னேன், நீ அதுக்கு சும்மா பாலிஷ் பண்ணுற. அப்போ அந்த பிள்ளை எண்ணெயை வச்சு பாலிஷ் பண்ண போச்சுல அதில் நிறைய எண்ணெய் ஊற்றிடுவோம். அதுக்கு இந்த இளைய தம்பி நல்லா திட்டுவான். அப்போ அந்த இளைய தம்பி சொல்லிச்சு, உனக்கு இனி சம்பளம் கிடையாது இந்த மாதம் அப்படின்னு. அப்போ சரி சம்பளம் வேண்டான்னு சொல்லிட்டான் அந்த பிள்ளை. அப்போ என்னாச்சு, அடுத்தா எங்கள் அப்பா ஒரு நாள் மலையில் நடந்து கொண்டு நடையில் மலையில் நடந்துட்டு இருந்தாங்க. அப்போ மழை வந்த மலையில வழுக்கி விழுந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு கால் உடஞ்சிட்டு. அப்போ அந்த வீட்டில் போய் ரூபா கேட்ட முடிச்சல நான் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அந்த பிள்ளை என்னாச்சு, ஒரு இன்னொரு வீட்டுக்கு போனோம் வேலை கேட்க. அப்போ அந்த அந்த டீச்சருக்கு அந்த அந்த பிள்ளை படித்த ஸ்கூல் தான். அந்த டீச்சர் கேட்டாங்க, நீ ஏன் படிக்க வரல எங்கள் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிச்சு. எங்கள் அப்பாவுக்கு கால் உடஞ்சிட்டு அதனால நான் படிக்க வரல அப்படின்னு சொல்லிச்சு. அடுத்தா நீ வேலைக்கா போயிட்டு இருந்தா? ஆமாம். எந்த எந்த வேலை எந்த வேலைக்கு போன? இல்லை ஒரு பணக்கார வீடு இருந்தால் அந்த வேலைக்கு நான் போயிருந்தேன், அவங்க எனக்கு சம்பளமே தரமாட்டாங்க, நான் சம்பளம் கேட்டாலும் என்றைக்கும் தரமாட்டாங்க. அப்போ அந்த டீச்சர் என்ன பண்ணுச்சு, வா அந்த போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
அப்போ அந்த டீச்சர் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போ அந்த போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போய் இவளுக்கு சம்பளம் இப்போ நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சம்பளத்தை கொடுத்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க அப்பாவும் கொஞ்சம் காலு சரியாகின பிறகு அந்த பிள்ளையும் படிக்க விட்ருவாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டி எல்லாம் படிக்க விட்டு அந்த பிள்ளை ஒரு ஆஃபீஸ் ஆகி அந்த பிள்ளையை அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பிள்ளை நல்ல வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போச்சு.
நம்ம சானு ரொம்ப அருமையா கதை சொன்னாங்கல்ல. நம்ம சானுக்கு நம்ம வண்ணத்து பூச்சிகளுக்குள் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா? மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட நைன்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். நீங்க நிறைய குழந்தைகள் கதை சொல்ல வந்திருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வருது யாரு தெரியுமா? நம்ம நாகர்கோவில் சென்ட் ஆண்டனி ஸ்கூல்ல ஏழாம் வகுப்பு படிக்கும் மோனிகா. நம்ம மோனிகாவோட கதையை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு குவாட்ஸ் கேட்டுக்கலாமா? நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடமே வரும். நம்ம எப்போதுமே ஏதாச்சும் சாதிக்கிறது சாதிக்கணும்னா மற்றவங்க நம்மளை நம்புறதை விட நம்ம நம்ம மேல அதிக நம்பிக்கை வச்சிருக்கணும். இதுதான் இந்த குவாட்ஸுக்கான மீனிங். ஓகே, இப்போ நம்ம மோனிகாவோட கதையை கேட்கலாமா?
என் பேர் மோனிகா. நான் ஏழாம் கிளாஸ் படிக்கிறேன். புனித அந்தோனியார் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் இங்கே இருக்கிறது சென்ட் ஆண்டனிஸ் ஹோம் ஃபார் சில்ட்ரனில் இருக்கிறேன். இவ்வளோ கதையை தொடங்க போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ஓனா இருந்து ஓனான் இருந்துச்சான். அது வழியோரம் போயிட்டு இருக்கும்போது அவ வாலில் முள்ளு குத்திடுச்சான். அப்போ அது அழுதுட்டே ஊர் ஊருக்குள்ளே போச்சான். அப்போ யாராவது எனக்கு உதவி பண்ணுவாங்களான்னு கேட்டுட்டே போச்சான். அப்போ ஒரு வியாபாரிட்ட என் வாலில் முள்ளு குத்தி இருக்கு, கொஞ்சம் எடுத்துடுங்கன்னு. அதுக்கு அந்த வியாபாரி சொல்லுவாங்களாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் கத்தி எடுத்துட்டு வரேன்னு. அந்த கத்தி கத்தி எடுத்துட்டு முள் எடுக்கும்போது அது வால் அறுந்துட்டான். அதுக்கு ஓனான்னு சொல்லுமா, ஐயோ என் வால் அறுத்துட்டியே, அதுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. அதுக்கு அந்த வியாபாரி சொல்லுவாங்களாம், நான் உனக்கு இந்த கத்தியே தாரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுவும் கத்தியை வாங்கிட்டு போயிட்டே இருக்குமா. அப்புறம் மர வெட்டிக்காரன் வந்து மரத்தை வெட்டிட்டு இருப்பானா. அப்போ ஓனான்னு சொல்லுமா, இந்த கத்தியை வச்சு நீங்க மரத்தை வெட்டுங்க அப்படின்னு. அப்போ அந்த மர வெட்டிக்காரன் வெட்டும்போது கத்தி உடஞ்சிருமாம். அப்போ ஓனான்னு சொல்லுமா, ஐயோ என் கத்தியை உடைச்சிட்டியே, அதுக்கு நீ என்ன தருவ அப்படின்னு. அதுக்கு அந்த மர வெட்டிக்காரன் சொல்லுவானா, நான் உனக்கு இவ்வளோ விறகையே தாரேன் அப்படின்னு. அப்ப அந்த விறகை கொண்டுட்டு போய் ஒரு பாட்டி தோசை சுடுறதுக்கு விறகு இல்லாம இருப்பாங்க. அப்போ அவன் வந்து அந்த விறகை கொடுத்துட்டு அவன் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, ஐயோ பாட்டி என் விறகலத்தை எரிச்சிட்டீங்களே, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்கன்னா, நான் உனக்கு தோசை தாரேன் அப்படின்னு. அப்போ அவன் வந்து தோசையை வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது வழியோரம் ஒரு ஒரு அக்கா குடத்தை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து அந்த அக்கா கேட்பாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தானே. அப்ப வந்து கொடுக்கும்போது அந்த அக்கா சொல்லுவாங்களா, சரி ரொம்ப தேங்க்ஸ்ன்னு. அதுக்கு வந்து ஓனான்னு சொல்லுமா, அப்ப நீங்க என் தோசை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டீங்களே, நீங்க எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அக்கா சொன்னாங்கன்னா, நான் உனக்கு இந்த ஒரு குடை ஃபுல்லா தண்ணி தரேன் அப்படின்னு. அப்ப அந்த அக்கா வந்து கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு ஒரு கனகாப்பூ வளர்ல ஒரு தோட்டக்காரர் வந்து தண்ணி ஊத்திட்டு இருந்தாங்களாம். அப்போ தண்ணி தீண்டுட்ட தீந்துட்டான். அப்ப வந்து ஓனான் வந்து அந்த தண்ணியை கொடுத்து ஊத்த சொல்லுமா. அப்ப வந்து ஓனான்னு சொல்லுமா, நீங்க தண்ணி ஃபுல்லா தீர்த்துட்டீங்க, எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அதை சொல்லுவா அதை சொல்லுமா அவங்க சொல்லுவாங்களாம், உனக்கு இவ்வளோ கனகா பூ தாரேன் அப்படின்னு. அதுவும் அவன் வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு அக்கா மேளம் கொட்டிட்டு இருப்பாங்களாம். அப்ப அந்த மேளம் கொட்டிட்டு அக்காட்ட அந்த பூவை கொடுத்துட்டு நீங்க இதுக்கு என்ன தருவீங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து மேளத்தை கொடுப்பாங்களாம். அதுக்கு அந்த ஓனான் பாடுமா, வாழை போய் கத்தி வந்தது டும் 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 டும், கத்தி போய் விறகு வந்தது டும் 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 டும், விறகு போய் தோசை வந்தது டும் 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 டும், தோசை போய் தண்ணி வந்தது டும் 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 டும், தண்ணி போய் பூ வந்தது டும் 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 டும், பூ போய் மேளம் வந்தது டும் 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 டும்.
ஆளு போய் கத்தி வந்தது டும் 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 டும், கத்தி போய் விறகு வந்தது டும் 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 டும், விறகு போய் தோசை வந்தது டும் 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 டும், தோசை போய் தண்ணி வந்தது டும் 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 டும், தண்ணி போய் பூ வந்தது டும் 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 டும். பா, சரியான கதை, ரொம்ப அருமையா சொன்னீங்க மோனிகா. நம்ம மோனிகாக்கு நம்ம vanathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா மக்களே? மக்களே, அடுத்ததாக கதை சொல்றது யார் தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குவாட்ஸ் தெரிஞ்சுக்கலாமா? வெற்றி என்ற இலக்கை அடைய தோல்விகள் படிக்கட்டுகள். இந்த குவாட்ஸுக்கு என்ன மீனிங்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு விளையாட்டை எடுத்துப்போமே. அந்த விளையாட்டுல நம்ம தோத்து போயிட்டோம்னா அது வந்து நம்ம துவண்டு போகக்கூடாது. அது வெற்றியோட ஒரு படிக்கட்டுகள். அதை எதிர்த்து நம்ம வந்து படிக்கட்டுகளாக முன்னேறி நம்ம வெற்றி அடையலாம். ஓகே, இப்போ அடுத்து யார் தெரியுமா பேச சொல்ல வராங்க? நம்ம நாகர்கோவில்ல இருந்து சென்ட் ஆண்டனி ஸ்கூல்ல எட்டாம் வகுப்பு படிக்கும் ஆக்லின் மர்சி.
என்னுடைய பேர் வந்து ஆக்லின் மெர்சி. நான் படிக்கிற வகுப்பு எயித்து ஸ்டாண்டர்ட். நான் வந்து படிக்கிற பள்ளி நேம் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளி, குருசடி. நான் தங்கும் இடம் Saint Anthony's home for children. நான் இப்பொழுது ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த கதை வந்து எதுனா, ஒரு ஊரில் ஒரு அடர்ந்த காட்டில் நிறைய விலங்குகள் இருந்துச்சாம். அப்போ அந்த விலங்குகளுக்கு சிங்கம் தான் தலைவராக இருந்துச்சாம். அப்போ அந்த சிங்கம் சொல்லுச்சு, ஒரு நாள் நான் எல்லா உங்கள் எல்லாருக்குமே அடிமை, நீங்கள் என் கால் பாதடிக்கு அடிமை அப்படின்னு சொல்லிச்சாம். உடனே அது அவங்க சொன்னாங்க, இல்லை நாங்களும் ஒன்றை மாதிரி தான் தைரியசாலி அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அது சொல்லிச்சாம், டெய்லியும் காட்டுக்கு வேட்டையாட போகும்போது அதுக்கு எந்த விலங்குமே கிடைக்காதாம், ஒரு சின்ன சின்ன எறும்பு அப்படிதான் கிடைக்குமா. உடனே அது சொல்லிச்சு, நீங்கள் எனக்கு நண்பர்லாம் எனக்கு கிடையாது, நீங்கள் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கு நான் என்னுடைய குகைக்கு வரணும், நான் உங்களை கடிச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அப்போ முதல் நாள் வந்து மான் போச்சாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து புலி போச்சாம். மூணாவது நாள் வந்து முயல் போச்சாம். அப்போ அந்த முயலை எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்க, நீ சாக போறியே சாக போறியேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்களாம். உடனே அது யோசிச்சுட்டே போச்சாம். அப்போ அது போன வழியில ஒரு கிணறு இருந்துச்சாம். அந்த கிணறுல எட்டி பார்க்கும்போது அந்த முயலை மாதிரியே கிணத்துக்குள்ளேயே ஒரு நிழல் தெரிஞ்சுச்சாம். ஒன்று அது யோசிச்சு நம்ம சிங்கத்தை போய் இப்படியே ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது போச்சாம். உடனே அந்த சிங்கத்தை போய் சொல்லிச்சு, சிங்கம் ஐயா உங்களை மாதிரியே காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது போச்சாம். போ போகும்போது அந்த கிணற எத்தி பார்க்க சொல்லிச்சான் முயல். சிங்கம் எத்தி பார்க்கும்போது என்னன்னா இது அது வந்து அந்த க அந்த சிங்கத்துக்கு நிழலே தண்ணிக்குள்ள தெரிஞ்ச உடனே அது வந்து உள்ளாடி குதிச்சு சண்டை போட போச்சு. உடனே அது வந்து என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தான். உடனே அந்த இது முயல் வந்து அட முட்டாள் சிங்கமே நீ இப்படி ஏமாத்திட்டே அப்படின்னு சொல்லி ஏமாந்திட்டு போயிட்டான்.
சிங்கம் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அந்த முயலோட இன்டெலிஜென்ஸ் முன்னாடி அது தோத்து போயிடுச்சு. அது மாதிரிதான் நம்ம ஸ்ட்ரென்த்தா இருந்தா மட்டும் பத்தாது, நம்மளுக்கு அறிவு இருந்தாதான் நம்ம எந்த விஷயத்துலையும் எந்த சுச்சுவேஷன்லையும் நம்மளால சாதிக்க முடியும். இப்படி ஒரு அருமையான கதையை நம்மளுக்கு சொன்ன ஆக்லின் மர்சிக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா? மக்களே, அடுத்து யார் தெரியுமா கதை சொல்ல வராங்க? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குவாட்ஸ் தெரிஞ்சுக்கலாமா? இன்று நீங்கள் உணரும் வலி நாளை நீங்கள் உணரும் பலமாக இருக்கும். இதுக்கு என்ன மீனிங்னா, இன்னைக்கு நீங்க வந்து கஷ்டப்பட்டாதான் ஃபியூச்சர்ல வந்து ஒரு நல்ல நிலைமையில, எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்க நல்லா கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல நீங்க ஒரு ஐஎஃப்எஸ் ஆவோ டாக்டராவோ நீங்க ஆகலாம். ஓகே, இப்போ அடுத்த கதை யார் தெரியுமா சொல்ல வராங்க? நம்ம Nagercoil Saint Antony's home for சில்ட்ரன்ல இருந்து ஆரியன். நம்ம ஆரியனோட கதையை கேட்கலாமா?
என் பேர் ஆரியன். நான் நான் வந்து எட்டாம் கிளாஸ் படிக்கேன். நான் வந்து செயின்ட் ஆண்டனிஸ் கருணை இல்லத்தில் இருக்கேன். அது வந்து நாகர்கோயிலில் குருசடியில் இருக்குது. ஒரு காட்டில் வந்து எல்லா விலங்குகளும் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்குமாம். அப்போ வேற ஒரு காட்டிலேருந்து ஒரு சிங்கம் வந்து அந்த ஒவ்வொரு விலங்கையும் பிடிச்சி வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்குமாம். அப்போ ஒரு நாள் அந்த விலங்குங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி ஒரு கூட்டம் நடத்தி அதில் வந்து சிங்கராஜாட்ட போய் சொன்னாங்களாம். அப்போ அந்த சிங்கராஜா சொன்னாங்களாம், ஒரு நாளையில் வந்து எல்லாரும் இதை சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அந்த சொன்ன நாளையிலையும் எல்லாரும் வந்தாங்களாம். வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இதுவும் சொன்னாங்க. அப்போ அதில் ஒரே ஒரு மான் மட்டும் எந்திரிச்சுன்னு சொல்லிச்சான், இனி நீங்களாம் எங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த சிங்கம் கடிச்சான், அப்போ நாங்கள் எதை தான் சாப்பிடணும் அப்படின்னு. அதுக்கு ஒரு முயல் எந்திரிச்சு சொல்லிச்சான், நீங்களும் எங்களை மாதிரி புல் பழ வகைகள் எல்லாத்தையும் சாப்பிடுங்க அப்படின்னு. அந்த புலிக்கும் சிங்கத்துக்கும் சரி அப்படின்னு ஒத்துக்கிச்சான். கொஞ்ச நாளாகவே புல் பழம் செடி அதை தான் சாப்பிட்டுட்டு வந்துச்சான். ஒரு நாள் ஒரு மானுக்கு குட்டி வந்து ஒரு குளத்துல தண்ணி குடிக்க போனது வரவே இல்லை திரும்பி. அப்போ எல்லா விலங்குகளும் சேர்ந்து வந்து இந்த சிங்கத்துக்கிட்டே கேட்டாங்களாம். அப்போ அதுலேருந்து ஒரு தவளை மட்டும் எந்திரிச்சுன்னு சொல்லிச்சான், நான் அந்த த மான் குட்டியை பார்த்தேன் அப்படின்னு. அப்போ எங்கே பார்த்தேன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டா, காலத்தை அந்த குட்டியை வந்து தண்ணி குடிக்க வர ஆரம்பிச்சுட்டு விளையாண்டுட்டு தான் இருந்து, நானும் மேலேருந்து விளையாண்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அதுக்கப்புறம் அந்த சிங்கம் வந்து அந்த மான் குட்டியை கடித்து சாப்பிட்டதை இந்த தவளை பார்த்துச்சுன்னு சொல்லிச்சான். உடனே அங்கே உள்ள விலங்குகள் எல்லாரும், நீ எங்களுக்கு ராஜாவாக இருக்க தகுதியே இல்லை, நீ வேற காட்டுக்கு போ அப்படின்னு சொன்னோடனே அந்த சிங்கமாக வேற ஒரு காட்டுக்கு போயிடுச்சான்.
இந்த கதையில அந்த சிங்கம் மட்டும் அந்த விலங்குகளுக்கு உண்மையா இருந்திருந்தா அந்த சிங்கம் வேற இடத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லைல்ல. அதே மாதிரிதான் நம்ம மத்தவங்களுக்கு உண்மையா இருக்கணும். இந்த கருத்தை அருமையான கதையில சொன்ன நம்ம ஆரியனுக்கு நம்ம vanathuppoochigal குழு சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சிடலாமா?
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
மக்களே, நீங்கள் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணுமா? அப்போ உங்க அருமையான கதையை எம்பி த்ரீ ஃபார்மட்ல வெளி சத்தம் எதுவும் கேட்காம ரெக்கார்ட் பண்ணி நம்ம vanathuppoochigal F M two thousand twenty three at Gmail dot காம்ல mail பண்ணுங்க. உங்க கதையும் தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில வரும். ஓகே, இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் வண்ணத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரீசன்.
இது வண்ணத்துப் பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.